ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் வெள்ளை அதிரசம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கப்பு மாவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்குங்க. இதை நான் கழுவி க்ளீன் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஊறினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு வேறு வெள்ளை துணியில் காய வச்சு வச்சுக்கலாம். ஃபேன் காற்றுலேயே நான் காய வைக்கிறேன், வெயிலில் காய வைக்கக்கூடாது. காஞ்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிறேன். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஜலிச்சு எடுத்துக்கிறேன். ஜலிச்சதுக்கப்புறம் மாவு இந்த அளவுக்கு ஈரமாக இருக்கும். இந்த ஈரம் காயாமல் இருக்கணும். இந்த மாதிரி பிடிச்சா நல்லா மாவு நல்லா பிடி பிடிச்சி வரணும். இந்த அளவுக்கு ஈரம் இருக்கணும். நல்லா இந்த ஈரம் காயாமல் இருக்கிறதுக்காக நான் அழுத்தி விட்டுருக்கேன். அழுத்திட்டு ஒரு பாத்திரத்தை மூடி வச்சிடுறேன். எந்த கப்பில் அரிசி அளவுனோ அதே கப்பில் முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கா அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. வெல்லம் கரையிற அளவுக்கு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளை தண்ணி கொதிக்கும் போது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாகு நல்லா வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் விட்டு பார்க்கலாம், பாகு கரெக்டாக ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதை இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்தவருக்கு நம்ம பாகு எடுத்து ஊற்றி கலரிக்கலாம். இப்போ நான் எந்த பாத்திரத்தில் அரிசி அழுத்தி வச்சுருந்தனோ அந்த பாத்திரத்துலேருந்து கொஞ்சம் மாவு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா திருப்பி சேர்த்துக்கலான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிக்கோங்க. எடுத்து வச்சுருந்த மாவையும் இதிலே சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்கும் இந்த மாவு. பாருங்கள், எனக்கு கரெக்டாக ஆகிடுச்சு. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அடியில் நெய் சேர்த்து அது மேலே இந்த மாவை சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடாக இருந்தால் மூடி வைக்காதீங்க பாத்திரத்தை. எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். இதை மூடி வைக்காமல் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம். இது மேலே நான் மெய் நெய் சேர்த்துக்கிறேன், மாவு காயாமல் இருக்கிறதுக்காக.
இது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆறு நல்லா ஆறிடுச்சு. இது ரெண்டு நாளுக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் இந்த மாவு எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், கை வச்சு காமிக்கிறேன், நல்லா ஊறி இருக்குது. இப்போ நான் த தட்டி எடுத்துக்கிறேன். எண்ணெயில் தட்டி ஒன்று ஒன்றா விட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி எண்ணெயை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி விட்டுக்கோங்க. எனக்கு இந்த மாவு கரெக்டாக தர அந்த அதிரசம் திரட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்து இது பண்ணிக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக சுடு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியும் எண்ணெயும் சேர்த்து. எனக்கு இந்த மாவு கரெக்டாக இருந்ததுனால எனக்கு கரெக்டாக ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.